ஹாய், நான் உங்கள் சிவகலை. பாருங்கள், சிவன் ராத்திரிக்கு நாங்கள்லாம் வந்துட்டு கோயிலில் கண்ணு முழிச்சிட்டு இருக்கோம். அதோட எங்கள் ஊரில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ஒரு காட்டெருமைங்க எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. நான் நல்லா தெரிகிறேன்னா என்னன்னு தெரியல, இருட்டுக்குள்ளே இருக்கேன். ஒரு காட்டெருமை வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. அவங்க போலீஸ்காரங்களாலேயோ ஃபாரஸ்ட்காரங்களாலேயோ அந்த எருமை மாடை வந்து பிடிக்கவே முடியலை பாருங்களேன். சிவன் ராத்திரிக்காக கண்ணு முழிக்கிறதுக்கு இருந்துட்டு வீட்டில் மாடு கட்டி கிடக்கா, வீட்டுக்கு போகிறதா கோயிலில் இருக்கிறதா, வீட்டுக்கு போகிறதா கோயிலில் இருக்கிறதான்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கும் கோயிலுக்கும் அலைஞ்சிக்கிட்டு கிடக்கும் பாருங்க. அந்த மாடு வந்துட்டு காம்பவுண்டு சுவரெலாம் ஏறி குதிக்குதான். நேருக்கு நேராக போய் பார்த்து உங்களுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். பாருங்களேன், இது வந்துட்டு நான் வந்துட்டு அந்த மேஞ்ச இடத்துல போய் எடுத்த வீடியோ. அவங்க போலீஸ்காரங்கெல்லாம் வந்துட்டு அலோவ் பண்ணலை, இருந்தாலும் நம்ம வந்துட்டு யூடியூப்பர் இல்லையா, போய் எடுத்து தானே ஆகணும் உங்களுக்காக. அதனால் வந்துட்டு நான் அப்படி சொல்லிவிட்டு யூடியூப் ஐடியை காமிச்சிட்டு நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ எடுத்திருக்கேன் பாருங்கள், வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் கிட்டக்க போய் எடுக்க முடியலை, பயமாக தான் இருந்துச்சு.
இப்படி இருக்குன்னா இன்னும் பெரும் வயசு எப்படி இருக்குங்க?
அந்த மாட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு கேமராலாம் அப்படியே விட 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 விடன்னு ஆடுது பாருங்க.
3 வயசு 3 வயசுல எப்படி இருக்குன்னா
பாருங்களேன், ஆனால் அது அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
5 வயசுல எப்படி இருக்கு?
அந்த மாடை அவ்வளோ ஒரு பொறுமையாக அப்படி சூப்பராக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
பயப்படாமல் இருக்கீங்க நீங்கள்.
யாரையுமே அந்த மாடு சேட்டை பண்ணவே இல்லை, யாரையும் கண்டுக்கவும் இல்லை.
அதுலயே வந்து அந்த இதுல வேலை பார்ப்போம்ல.
ஆனால் வந்துட்டு நம்ம ஊர் வாலிப பசங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, அந்த மாட்டை என்ன பண்ணியிருக்காங்க, களைப்பி விட்ருக்காங்க. இந்த பசங்க கத்துனோன்னே என்ன பண்ணிட்டுங்க, இந்த மாடு வந்துட்டு விரண்டுடுச்சு போல்.
மாடு எடுத்துட்டேன். நான் வந்துட்டு யூடியூப்பர்.
ஒரு இடத்துல இப்போ நிற்க மாட்டேங்குது, அப்படியே சுற்று சுற்றா தாண்டிக்கிட்டே போகுதுன்னு வச்சுங்களேன்.
அதான் ஒரு எங்கள் ஊரில் மாடு நிற்கிது, ஒரு வீடியோ எடுப்போம். இல்லை இல்லை, மாடு எடுத்துட்டேன். இந்த தெருவை மட்டும் கவர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், டிஎஸ்பி வரையும் இங்கே வந்துட்டாருன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்காங்க.
அந்த அக்கா தான்.
பாருங்கள் இந்த மாட்டை. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.